நான் காந்தியடிகளை போல இந்த பத்திரத்துறை எதிர்த்து இந்த பத்திரத்தை ஊழலை நிறுத்தும் வரை நான் போராடி கொண்டே இருப்பேன். அனைவருக்கும் வணக்கம். நான் கஜகஸ்தான்ல இருந்து பேசுறேன். மதுரையில் இருக்கிற டிஐஜி ஆனந்தன் அவர்களுக்கு ஒரு அன்பான பணிவான வேண்டுகோள். உங்களை சந்திச்சு மனு கொடுத்தேன். நீங்க அன்அபிஷியலா மக்களை பதிவு வச்சிருக்கீங்க. அன்அபிஷியலா பத்திர பத்திரத்துறையில கைட் வேலிக்கு மேல பதிவு வச்சிருக்கீங்க. நீங்க எல்லாரையும் பயமுறுத்தி துன்புறுத்தி செஞ்சிருக்கீங்க ரிஜிஸ்டார்லாம். ஆனா உங்களோட ஒரு மனு கொடுத்தேன். நீங்க வந்து மக்கள்கிட்ட அன்அபிஷியலா போட்ட கைட் வேலிக்கு மேல போட்ட பணத்தை ஒப்படைக்கணும்னு போட்டேன். நீங்க என்ன சொன்னீங்க? சிரிச்சுக்கிட்டு என்ன பணத்தை திரும்ப தர்றதா அப்படின்னு மக்களை பார்த்து எங்க மக்களுக்கு நீங்க அசால்ட்டா சிரிப்பா சொல்றீங்க. எங்க பணம் உங்களுக்கு சிரிப்பா இருக்கா? நீங்க நீங்க பதவி உயர்வு பெற வேண்டும் என்று மக்கள்கிட்ட இப்படி ஒரு வரி பணத்தை போட்டிருக்கீங்கன்னு சொல்லியிருக்கேன். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஆனந்தன் டிஐஜி மதுரை பத்திரத்துறை அவர் அவர்களே, நீங்க மந்திரிக்கு எல்லாருக்கும் தப்பான ஐடியா கொடுக்குறீங்க. எங்க மக்கள் எக்ஸ்ட்ரா போட்ட பணத்தை நீங்க போட்டு பதிவு வச்சிருக்கீங்க பாத்தீங்களா அன்அபிஷியலா, அந்த பணத்தை மக்களுக்கு ரிட்டர்ன் பண்ணுங்க. இல்லை நாங்க வந்து கோர்ட்ல போட்டு உங்களோட பணத்தை திரும்ப வாங்க வேண்டியது வரும். இது ரிஜிஸ்டார்களே, நீங்க இதுக்கு உடன் உடந்தையா இருக்காதீங்க. ஆனந்தன் அவர்கள் உங்களை கட்டாயப்படுத்தி செய்ய சொன்னா வாக்குமூலம் கொடுங்க. உங்களுக்கா நீங்க அவர் பேசுற மீட்டிங்ல டார்கெட் அச்சீவ் பண்ணி அச்சீவ் பண்ணி சொன்னார்னா சொல்லுங்க, தப்பான வழியில அச்சீவ் பண்ண முடியாதுன்னு சொல்லுங்க. சோ அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கம் நாங்க கண்டனம் பண்றோம். மதுரை டிஐஜி ஆனந்தன் அவர்கள் பதவியை ரிசைன் பண்ணிட்டு போங்க. எங்க மக்களுடைய வரி பணத்தை பூரா, எங்க மக்களுடைய பணத்தை பூரா நீங்க கொள்ளையடிக்கிறீங்க. நாங்க ஒத்துக்க மாட்டோம். தமிழக மக்களே அசால்ட்டா இருக்காதீங்க. நம்ம ஜல்லிக்கட்டுக்கு போராடணும், போராடி ஜெயிச்சோம். அதே மாதிரி பத்திரத்துல ஊழல் நடக்குது. இந்த டிஐஜி ஆனந்தன் அவர்களுக்கு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. மதுரை முழு தமிழ்நாடு முழுசும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால மக்களை விழிப்பாருங்க. இந்த வீடியோவை பத்திரம் பதிய போற பத்திரம் எல்லாருக்கும் பாஸ் பண்ணுங்க. சோ அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கம் கஜகஸ்தான்ல இருந்து பேசுறேன். Thank you.